இது உங்கள் let's work channel. வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். இந்த நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி Voter Id கரெக்ஷன் பண்ணுறது அதான் பார்க்குறோம். ஈஸியாக நம்ம Voter Id கனெக்ஷன் பண்ணலாம். இங்கே நம்ம அலைய தேவையில்லை. நம்ம கூகுள் ஓப்பன் பண்ணிட்டோம். கூகுள் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம என்ன டைப் பண்ண போகிறோம்னா என்எஸ்விபின்னு டைப் பண்ணுறோம். டைப் பண்ணோன்னா ஒரு வெப்பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த வெப்பேஜ் மூலிமா நீங்கள் நம்ம வந்து நம்ம ஈஸியாக எப்படி Voter Id கரெக்ஷன் பண்ணலாம் பார்த்துக்கலாம். இதுக்காக நீங்கள் எங்கேயும் அலைய வேணாம். உட்காந்த இடத்துலேருந்தே நம்ம ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், இந்த யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட்டு லிங்க் நம்ம ஓப்பன் பண்ணுறோம். இப்போ ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதுதான் நம்மளோட Voter Id register website. இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம பார்க்குறோம். இப்போ அப்ளை பண்ணுறது ரிஜிஸ்ட்ரேஷன் the new voter ஐடின்னு இருக்கும். அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா நம்ம எப் ஒரு புதுசாக ஒரு Voter Id அப்ளை பண்ணால் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அந்த கரெக்ஷன் ரெண்டுமே நம்ம பார்க்கலாம். இப்போ அப்ளை பண்ணுறதை பார்க்கலாம். ஓப்பன் பண்ணால் அது ஹிந்தியில் இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணால் மவுஸ் வந்து ரைட் சைட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வரும். அந்த ஆப்ஷனில் நீங்கள் ட்ரான்ஸ்லேட் டு இங்கிலீஷ்னு கிளிக் பண்ணால் ஒரு ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்லேட் ஆகும். இப்போ கிளிக் பண்ணுறேன், அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன்னு பாருங்கள். ட்ரான்ஸ்லேட் டு இங்கிலீஷ் கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த வே வெப்பேஜ் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேட் ஆகிடுது. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் ஹிந்தி தெரியாது, அதனால சொல்கிறேன். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு சந்தோஷம். இப்போ உங்களுக்கு என்ன லாங்குவேஜ்னால் நீங்கள் மாற்றிக்கலாம் அதை. இப்போ ஸ்டேட்னால் நீங்கள் என்ன ஸ்டேட்டோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தமிழ்நாடுனா நீங்கள் தமிழ்நாடு கொடுத்தீங்க. இப்போ குஜராத்னா குஜராத். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை கிளிக் பண்ணிக்கலாம். இது வந்து ஆல்ரெடி இந்தியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த இது ஒரு வெப்சைட் தான், அது ஈஸியாக பண்ணிக்கலாம். தமிழ்நாடு கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த ஸ்டேட்டோ கொடுத்துட்டிங்கன்னா, இப்போ எந்த ஏ நீங்கள் ஊர் அதை கொடுத்தோம்னா டிஸ்ட்ரிக்ட் கொடுத்தா அது செலக்ட் ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் சேலம் சவுத்துன்னு கொடுக்குறேன். இப்போ எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். இப்போ அடுத்தது வரும். இந்த உங்கள் நேம் கேட்கும். உங்கள் நேம் வந்து அதை பாருங்கள். இப்போ வந்து as per first voter I D இருக்கும். அது டியூ ட்ரான்ஸ்ஃபர் பர் ஏரியா அது இருக்கும். அவங்க ஃபஸ்ட்டு ஆல்ரெடி கிளிக் ஆகிக்கிறதால விட்டுறோம். நம்ம அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்து வரோம். அதில் வந்து உங்கள் நேம் கேட்கும். நீங்கள் இங்கிலீஷ் டைப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக Tamil கன்வெர்ட் ஆகும். இல்லைன்னா நீங்கள் வந்து கூகுள் இன்புட் டூல்ஸ் மூலிமா நீங்கள் வந்து அதை நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது மூலிமா நம்ம ஸ்டூடெண்ட் கேட்போம், நம்ம கொடுக்குதுங்க. அப்புறம் name of the place relative இன்னும் ஒவ்வொரு அந்த ஆப்ஷனும் நீங்கள் இங்கிலீஷ் டைப் பண்ணால் நீங்கள் Tamil டைப் பண்ணணும். ரெண்டு இருக்குது. உங்களை மதர் லாங்குவேஜ் ஏதோ அது மூலிமா நீங்கள் டைப் பண்ணிக்கலாம்.
இல்லை இங்கிலீஷ்லாம் டைப் பண்ணணும்னா நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் அது. ஹிந்தி, தெலுங்கு எதுனா உங்கள் உங்கள் விருப்பம் டைப் பண்ணிக்கலாம். கேட்குற ஒவ்வொரு ஆப்ஷனும் நீங்கள் கரெக்டாக உண்மையான அளவு இருந்தால் தான் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து ஒரு ஓட்டர் சேர்க்குறது வந்து சும்மா இல்லை. ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் அது அப்டேட் ஆகிட்டே இருக்கும். உங்கள் ஃபாதர் நேம் உங்களுக்கு அதை கொடுக்காங்க. அவர் டே உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுத்தோம்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன இயர், என்ன மந்த், என்ன டேட் அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துடணும். கொடுத்துட்டு ஒவ்வொரு ஆப்ஷன் கரெக்டாக நம்ம ஃபில் பண்ணிட்டே வரோம். இந்த ஆப்ஷன் ஃபுல்லாக முடிச்சுட்டு கீழே சப்மிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கொடுத்தோம்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் உங்கள் Voter Id லிஸ்ட்டில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதாச்சும் நான் சேஞ்ச் பண்ணணும் ஏதாச்சும் ஆப்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அக்கௌண்ட் மூலிமா நீங்கள் ஈஸியாக ஆக்கலாம். அது டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருப்பேன், அது மூலிமா நீங்கள் ஈஸியாக பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்காக கமெண்ட் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். அட்ரஸ் கேட்கும். அந்த அட்ரஸ் வந்து மேலே கொடுத்த அட்ரஸ் தான் நான் கீழே இருந்தால் அது என்ன பண்ணும், சேமாக உபயோகமாக கொடுத்தோம்னா ரெண்டாவது சேமாகவே எடுத்துக்காது. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் டைப் பண்ணதே சும்மா சும்மா டைப் பண்ணாமல் அது ஒரே இதில் உங்களுக்கு அதுக்காக தான் அந்த ஆப்ஷனை கொடுத்துருக்குறாங்க. உங்கள் மொபைல் நம்பரு எல்லாமே, உங்கள் இல்லை ஏரியா, ஹவுஸ், ஹவுஸ் நம்பர், கதவு, டோர் நம்பர் எல்லாமே நீங்கள் ஒவ்வொன்றா நீங்கள் கொடுத்துட்டே டைப் பண்ணிட்டே வரலாம். உங்கள் எபிக் நம்பர்னு இருக்கும், அது அது Voter Id யில் இருக்கிறதா எபிக் நம்பர் இருக்குது. அது நம்ம அப்ளை பண்ணால் உங்களுக்கு நம்ம ஜென்ரேட் ஆகணும். அது உங்கள் இமெயில் அட்ரஸ், உங்கள் மொபைல் நம்பர் எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக இருக்கும். அதை ஏதாவது ப்ரூஃப் கேட்கும். உங்கள் ஃபோட்டோ ப்ரூஃபு, உங்கள் ஏஜ் ப்ரூஃபு, உங்கள் அட்ரஸ் ப்ரூஃப் மூணு கேட்கும். நீங்கள் வந்து அது ஒரிஜினல் வச்சுருக்கணும். அது ஸ்கேன் பண்ணி கம்ப்யூட்டர் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கேட்டோன்னா நீங்கள் வந்து அந்த சூஸ் ஃபைல் கொடுத்து நீங்கள் அதை பிடிஎஃபாக கொடுத்தாலும் சரி, இல்லை ஃபோட்டோ இமேஜ் மூலமாக கொடுத்தாலும் சரி, அது வந்து நீங்கள் கண்டிப்பாக அது கொடுத்தே ஆகணும். ஏதாவது வெரிஃபிகேஷனுக்காக கேட்கும். ஏன்னா நீங்கள் உண்மையுமே நீங்கள் இந்திய சிட்டிசனாக கண்டுபிடிக்கிறதுக்காக தான் அது இந்த ஏரியாவில் இருக்கிறீங்க, அதெல்லாம் ஒரு வெரிஃபிகேஷனுக்காக தான் அது கேட்பாங்க. நீங்கள் கொடுத்துடணும். ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சைட் எடுத்துக்கும். எந்த ஸ்டேட் எல்லாமே நீங்கள் கொடுத்துடணும். கொடுத்துட்டு லொக்கேஷன் ஸ்பேஸ் இருக்கும், டேட்டு, எந்த டேட்டை நீங்கள் அதை அப்ளை பண்ணுறீங்களோ அந்த டேட்டை நீங்கள் கிளிக் கொடுத்து கடைசியாக நீங்கள் வந்து அந்த கொடுத்தோம்னா அதாகும். எப்படி சப்மிட்டட் கொடுத்தோம்னா ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அந்த வெப்பேஜில் வந்து நீங்கள் இங்கே அப்ளை பண்ணதுக்கான ஒரு இது ஒரு மெசேஜ் மாதிரி வரும். அந்த மெசேஜ் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.